ஈரோட்டில் வெயில் தாக்கத்தால் சொந்த ஊருக்கு செல்லலாம் என கூறியதை கணவர் ஏற்க மறுத்ததால் மனமுடைந்த வடமாநில பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஒடிசாவைச் சேர்ந்த சரோஜ் மாலிக், சபிதா மாலிக் தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளன. ஈரோட்டில் கோவலன் வீதி பகுதியில் தங்கி தம்பதி இருவரும் வேலை பார்த்து வந்தனர். ஈரோட்டில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தனக்கு வயிற்று வலி அதிகமாகி வருவதாகவும் இதனால் சொந்த ஊருக்கே போய்விடலாம் என மனைவி சபிதா மாலிக் தனது கணவரிடம் கூறி வந்துள்ளார். அப்போது கடன் சுமை அதிகமாக இருப்பதால் கடனை அடைத்துவிட்டு சொந்த ஊர் செல்லலாம் என கணவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த சபிதா வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் சுட்டெரிக்கும் வெயிலுடன் அனல் காற்றும் வீசியதால் பொதுமக்களும் பாதசாரிகளும் கடும் அவதிக்கு உள்ளாகினர். திருச்சி மாநகரில் இன்று 103 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள பாதசாரிகளும் சாலையோர வியாபாரிகளும் தங்கள் தலையில் முக்காடு போட்டும் குடைகள் பிடித்துக் கொண்டும் சென்றனர். இருசக்கர வாகனத்தில் சென்ற பலரும் முகம், தலை, கை முழுவதும் துணியால் மறைத்தபடி சென்றதை காண முடிந்தது. ஷூ வாங்க தந்தை பணம் தராததால் சிறுவன் தீக்குளித்து தற்கொலை செய்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புழல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் சாமின்ஷன் என்ற சிறுவன் கால்பந்து விளையாட்டில் பயிற்சி பெற தந்தையிடம் ஷூ வாங்கி தருமாறு கேட்டிருக்கிறார். தற்போது பணம் இல்லை எனவும் பணம் வந்த பின் வாங்கி தருவதாக அவரது தந்தை கூறியிருக்கிறார். இதனால் மன உளைச்சலில் இருந்த சிறுவன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறுவன் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலேயே உயிரிழந்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 13 வயது சிறுமியிடம் அத்துமீறிய சித்தப்பாவை போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சென்னை ராயப்பேட்டை பகுதியில் 7ஆம் வகுப்பு படித்து வரும் 13 வயது சிறுமி நேற்று பள்ளி விடுமுறை என்பதால் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது சிறுமியின் சித்தப்பா குடிபோதையில் சிறுமியிடம் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமி நடந்தவற்றை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் உறவினரை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.